BIKE ELECTRICIAN NAGERCOIL Malini. Pulsar 150 BS6 model. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் சார்ஜ் இருக்கிறது வரையிலுமே வந்து வண்டி ரன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சார்ஜ் தீர்ந்ததுக்கப்புறம் வண்டியில் செல்ஃப் அடிக்காது. மறுபடியும் பேட்டரியை சார்ஜ் பண்ணினதுக்கப்புறம் வண்டி ஓடும். சார்ஜ் தீர்ந்ததுக்கப்புறம் வண்டி ஓடாது. நம்ம இப்போ கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்கன்னா புது பேட்டரியும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ இந்த பேட்டரிலையும் சார்ஜ் எவ்வளோ ஏறுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வண்டி இப்போது ஸ்லோ ஸ்பீடில் தான் நம்மளுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம இப்போ மல்டிமீட்டர் வச்சு நம்ம வந்து சார்ஜ் எவ்வளோ ஏறுது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ரைஸ் பண்ணவே இல்லை. ரைஸ் பண்ணாமலேயே நம்மளுக்கு பாருங்கள் 9 point something, 9.95 அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. நம்ம வந்து லைட்டாக நம்ம ரைஸ் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சமாக சார்ஜ் ஏறும். இப்போ வந்து ஸ்லோ ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது மீட்டர்லேயே. நம்ம இப்போ லைட்டாக ரைஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ லைட்டாக ரைஸ் பண்ணாலுமே வந்து 10, 11 இந்த ரேஞ்சுக்கு தான் வருது. இந்த சார்ஜ் வந்து இந்த வண்டிக்கு நம்மளுக்கு பத்தாது. நம்ம ஃபுல் ரைஸ் கொடுத்ததுக்கு அப்புறமே வந்து 12, 46 அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. ஆனால் இந்த வண்டிக்கு இவ்வளோ பத்தாது. ஏன்னா இது வந்து BS6 வண்டினால வண்டி ஸ்டார்ட் பண்ணின உடனேயே ஹெட்லைட் எரியுது இல்லையா, அதனால் இந்த சார்ஜ் வந்து இதுக்கு பத்தாது. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில் லைன் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டியில் வந்து ஒன்றில் மேக்னெட்டிக் காயில் போயிருக்கும், இல்லைனா ஆர்ஆர் யூனிட், அதாவது ரெகுலேட்டர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று போயிருக்கும். நம்ம எது போயிருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பிட் ஒயர் எடுத்துகிட்டு மேக்னெட்டிக் காயில் லைன் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். மேக்னெட்டிக் காயில் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஸ்பார்க் வருது, அதனால மேக்னெட்டிக் காயில் நம்மளுக்கு நல்லா இருக்குது. மேக்னெட்டிக் காயிலை கலட்டாமலே இந்த மாதிரி ஒரு பிட் ஒயர் வச்சு நீங்கள் ஈஸியாக லைன் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த காயில் லைன் செக் பண்ணி பார்த்ததுல மேக்னெட்டிக் காயில் நல்லா இருக்குது. அப்போ இந்த வண்டியில் வந்து ஆர்ஆர் யூனிட் தான் வீக்காக இருக்குது. இந்த ஆர்ஆர் யூனிட் வீக்காக இருக்கிறனால தான் நமக்கு சார்ஜ் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஏறுது. எதனால் இது வந்து ஆர்ஆர் யூனிட் வீக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணின உடனேயே வந்து ஹெட்லைட் எரியுது. இந்த ஹெட்லைட் எரியறனாலேயே நம்மளுக்கு RR unit, magnetic coil, battery இதெல்லாம் வந்து சீக்கிரமே வந்து நம்மளுக்கு பழுதடைகிறதுக்கான காரணங்கள் வந்து இதனாலேயே இருக்குது. நம்ம இப்போ புது ஆர்ஆர் யூனிட்டை நம்ம வாங்கியாச்சு. இதை வண்டியில் மாட்டிட்டு எவ்வளவு சார்ஜ் ஏறுது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம புது ஆர்ஆர் யூனிட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சார்ஜ் எவ்வளவு ஏறுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வண்டி இப்போ ஸ்லோ ஸ்பீடில் தான் வண்டி ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்லோ ஸ்பீட்லேயே எவ்வளோ சார்ஜ் ஏறுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஸ்லோ ஸ்பீட்லேயே உங்களுக்கு 13 வரைக்கும் வருது. நம்ம வந்து த்ராட்டல் கொடுக்கல. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான சார்ஜிங். இப்போ வந்து நம்ம லைட்டாக நம்ம த்ராட்டல் கொடுத்து பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ ஸ்லோ ஸ்பீடுலேயே வந்து நம்மளுக்கு 13.25 கிட்ட நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ லைட்டாக நம்ம த்ராட்டல் கொடுக்கலாம். நம்மளுக்கு 14க்கு மேலே சார்ஜ் வருது. 14, 14.30க்கு மேலே வருது. இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். இந்த வண்டியில் இவ்வளவு சார்ஜ் ஏறினா தான் நம்மளுக்கு செல்ஃபுக்கு கரெக்டாக இருக்கும். மெயினாக இந்த வண்டியில் வந்து கிக்கர் கிடையாததுனால நம்மளுக்கு செல்ஃப் இல்லாமல் இந்த வண்டியை நம்மளால் ரன் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.